வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்திக்கு செருக்கு இருக்கக்கூடாது. அதாவது பக்தியில் நான் தான் சிறந்தவன் அப்படிங்கிற தலைகணம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட நாம் பார்க்கலாம். பொதுவாக பக்தி அப்படின்னு சொன்னாலே நாம் இறைவன்கிட்ட நம்மை முழுவதுமாக சரணடைய செய்வது. அப்போ முழுவதுமாக நாம் நம்மை இறைவனிடத்தில் ஒப்படைக்கும் போது தான் நமக்கு உண்மையான பக்தி அப்படிங்கிறது நமக்கு வருது. அப்படி நம்மை அவனிடத்தில் ஒப்படைக்கும் அந்த ஒரு அற்புத பக்திக்கு செருக்கு அப்படிங்கிறது தேவையில்லையே. நான் தான் பக்தியில் சிறந்தவன் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமா நம்ம பார்க்க போறோம். ஒரு சமயம் நாரதர் வைகுண்டத்துக்கு போறார். நமக்கு எல்லாம் தெரியும் நாரதர் யார் அப்படின்னா, அவர் ஒரு திரிலோக சஞ்சாரி, சதா மூ உலகங்களையும் வலம் வந்து கொண்டே இருக்கக்கூடியவர். அது மட்டும் கிடையாது, பிரம்மதேவருடைய மடியிலிருந்து அவதாரம் செய்தவர் நாரதர். பிரம்மதேவருடைய புதல்வரும் கூட. அவர் சதா நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு தெரியும். எப்பவுமே நாரதருடைய நாவிலிருந்து நாராயணர் நாமம் வந்து கொண்டே இருக்கும். சதா நாராயண மந்திரத்தையே சொல்லக்கூடியவர், அந்த எட்டெழுத்து மந்திரத்தையே உச்சரிக்கக்கூடியவர், நாராயணருடைய பக்தன் அப்படின்னே சொல்லலாம். அவருடைய வேலை என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி திரிலோக சஞ்சாரி, மூ உலகங்களிலும் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது இதையெல்லாம் ஆராய்ந்து அதை கொண்டு போய் இறைவனிடத்தில் சேர்த்து நல்ல வழிக்கு, அதாவது நன்மைகள் பெருகிட அவர் நமக்கு பெரிதும் உதவி செய்கிறார். நம்ம புராணங்கள்ல கூட பார்த்திருப்போம், எப்பொழுதெல்லாம் அசுரர்களுடைய தலைக்கணம் அதிகமாகி, எப்பொழுதெல்லாம் அசுரர்களுடைய ஆணவம் அதிகமாகி அவர்களால் பிற உயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் துன்பம் விளைகிறதோ அப்பொழுதெல்லாம் நாரத மாமுனி அங்கே பெரும் பங்கு வகிக்கிறார். அப்போ நம்ம பல புராணங்கள்லையும் நாரதர் பத்தின குறிப்புகளை பார்த்துருக்கோம். இப்போ நாரதருடைய ஒரு சின்ன சுவாரஸ்யமான கதையை தான் நாம பார்க்க போறோம். இந்த நாரதருக்கு என்ன ஆகுது ஒரு சமயம் என்னன்னா, எல்லாருக்குமே தலைகணம் அப்படிங்கிறது அவ்வப்போது வர்ற விஷயம் தானே. இப்போ எப்படிப்பட்டவர்களுக்கும் தலைகணம் அப்படிங்கிறது ஒரு சிறிதேனும் இருந்துதான் இருக்கும். ஏன்னா தலைகணம் இல்லாமல் எவரும் கிடையாது. அப்போ இந்த தலைகணம் அப்படிங்கிறது வரக்கூடாது, நாரதருக்கு வந்துருச்சு. அப்போ இது நாராயணருக்கும் தெரியுது. ஆனால் அவர் போக்கில் போய் தான் இதை வந்து நம்ம சரி செய்யணும் அப்படின்னு முடிவு கட்டுறார். இப்போ நாரதருக்கு என்ன தலைகணம் வந்துருச்சு அப்படின்னா, நாராயணர்கிட்ட சொல்றார், நாராயணா, நான் பாத்தியா சதா நாராயண நாமத்தையே உச்சரிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன தவிர இந்த உலகத்துல வேற யாரும் உன்னை இந்த மாதிரி பூஜை பண்றதே கிடையாது, என்ன மாதிரி வழிபாடு செய்யறதே கிடையாது. நாராயணருடைய பக்தியில் நான் தான் சிறந்தவன், இறை பக்தியில் நான் மட்டுமே சிறந்தவன் அப்படிங்கிற தலைகணம் நாரத மாமுனிக்கு வந்துருச்சு. அப்போ நாராயணர் யோசிக்கிறார். இப்போ ஞானிகளிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவர்களுடைய தலைகணம், அது இருக்கக்கூடாது. அப்போ நாராயணர் என்ன செய்றார், நாரதரை கூட்டிக்கிட்டு பூ உலகம் வரார், இந்த பூமிக்கு வரார். அங்கே ஒரு விவசாயி, அவர் என்ன செய்றார், அவர் நாராயணரும் நாரதரும் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா இரவு. அப்போ இரவு நேரம் ஆகுது. அந்த விவசாயி தன்னுடைய இரவு உணவை எடுத்துக்கிட்டு இருக்கிறார். சாப்பிட்டு முடிச்சதுமே வெளியில வந்து, நாராயணா இன்னைக்கு நாள் நல்லபடியா போச்சு, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறார். இதை நாரதருக்கு நாராயணன் காட்டுகிறார். அதன் பிறகு காலை பொழுது, விடியற்காலை ஆகுது. அப்போ நாராயணா அப்படின்னு அந்த விவசாயி எழுந்திருக்கும் போதே, கண் விழிக்கும் போதே, நாராயணா இன்று பொழுது நல்லபடியாக அமையணும்பா அப்படின்னு சொல்லிட்டு நாராயணரை பார்த்து வணங்கிவிட்டு அந்த காலை பொழுதை துவக்குகிறார். போறார், காலை உணவு எடுத்துக்கிறார், தன்னுடைய வேலைகள் எல்லாம் முடிக்கிறார், விவசாயம் செய்கிறார். விவசாயம் செய்துவிட்டு மதிய வேலை வருது. மதியம் அவருடைய மனைவி உணவு எடுத்துட்டு வராங்க. அந்த உணவை வாங்கி கொண்டு உணவு உண்பதற்கு முன்பு, நாராயணா எனக்கு இந்த உணவை கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நாராயணா அப்படிங்கிற அந்த வார்த்தை மட்டும்தான் சொல்றார். அப்போ அந்த மதிய வேலையும் முடியுது. மறுபடியும் இரவு ஆகுது. இரவு நேரம் வீட்டிற்கு வருகிறார். உணவு உண்ட பின் மறுபடியும் நாராயணான்னு சொல்லிட்டு படுத்துடுறார். அப்போ நாரதர்கிட்ட நாராயணர் சொல்ற, நாரதா, உன்னை காட்டிலும் இந்த விவசாயி, இந்த ஏழை விவசாயி பக்தியில் சிறந்தவன் அப்படின்னு சொல்லிடுறார். எப்படி இருக்கும் நாரதருக்கு? சதா ஒரு நிமிஷம் கூட தவறாம நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னை விட்டுட்டு ஒரு நாளைக்கு 3 முறை தான் சொல்றான் இந்த விவசாயி, இவனை போய் நாராயணர் பக்தியில சிறந்தவன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாரதருக்கு கொஞ்சம் மன கஷ்டமா இருக்கு. அப்போ இதை நாரதருக்கு புரிய வைக்கணுமா இல்லையா? பக்தி எப்படிப்பட்டது அப்படின்னு புரிய வைக்கணும் இல்லையா? அப்போ என்ன செய்யறார் நாராயணர், நாரதரை கூப்பிட்டு, நாரதா நான் உனக்கு ஒரு பணி கொடுக்கணும், அந்த பணியை நீ சிறப்பா செஞ்சிருவியான்னு தெரியல அப்படிங்கிறார். உடனே நாரதர் சொல்றார், நாராயணா நீ எனக்கு ஏதாவது சொல்லி அதை நான் செய்யாம இருந்திருக்கேனா, நீ சொல்லு, நான் கண்டிப்பா செய்வேன் அப்படிங்கிறார். அப்ப நாராயணர் என்ன செய்யறார், ஒரு பொற்கிண்ணத்துல ததும்ப ததும்ப எண்ணெயை கொடுக்கிறார்.
அந்த எண்ணெயை கொடுத்துட்டு நாராயணர் சொல்றார், நாரதா, இந்த எண்ணெயை உன்னுடைய கையில வச்சுக்கிட்டு இந்த மூ உலகையும் சுத்தி வரணும். இந்த எண்ணெயை உன்னோட கையில வச்சுக்கிட்டு மூன்று உலகங்களையும் சுத்தி வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அப்படி நீ இந்த மூன்று உலகத்தையும் சுத்தி வரும்போது உன் கையில் இருக்கக்கூடிய பொற்கிண்ணத்திலிருந்து எண்ணெய் கீழே சிதறக்கூடாது. இதுதான் நிபந்தனை அப்படின்னு சொல்லி அந்த பொற்கிண்ணத்தை கொடுக்கிறார் நாராயணர் கிட்ட. இப்ப நாராயணருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் ஒரு திரிலோக சஞ்சாரி, இந்த மூ உலகையும் வலம் வருவது என்னுடைய வேலை. அப்படி இருக்கும்போது இந்த எண்ணெய் கிண்ணத்தோடு வலம் வருவது எனக்கு ஒரு பெரிய வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் என்ன செய்யறார், அந்த எண்ணெய் கிண்ணத்தை வாங்கிக்கிட்டு மூ உலகையும் சுத்தி வர. நாராயணா, மூ உலகையும் நான் சுத்தி வந்துட்டேன். அப்படி சுத்தி வரும்போது ஒரு துளி எண்ணெய் கூட கீழே சிந்தல, நீ வேணா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றார். நாராயணரும் அந்த பொற்கிண்ணத்தை வாங்கி கொண்டு ஒரு கேள்வி கேட்டார். நாரதா, மூ உலகையும் சுத்தி வந்த இல்லையா, பொற்கிண்ணத்தில் ததும்ப ததும்ப எண்ணெயை ஏந்தி கொண்டு மூ உலகையும் வலம் வந்து விட்டாய், எண்ணெய் சிந்தவில்லை, ரொம்ப சந்தோஷம். இந்த மூ உலகையும் வலம் வந்த இல்லையா, இந்த நேரத்துல எத்தனை முறை என்னுடைய நாமத்தை நீ சொன்ன அப்படின்னு கேட்கிறார். எத்தனை முறை என்னுடைய நாமத்தை நீ சொன்ன? ஏன்னா சதா நாராயணா நாராயணான்னு சொல்லக்கூடியது தானே உன்னுடைய நா. அப்ப இந்த மூ உலகையும் சுத்தும் போது நீ எத்தனை முறை என்ன நினைச்ச, எத்தனை முறை என்னுடைய நாமத்தை சொன்னேன்னு கேட்கிறார். சரியா போச்சு போ, இந்த எண்ணெய கீழே சிந்தாம கொண்டு வர்றதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், இதுல எங்க இருந்து நான் நாராயணா நாராயணான்னு சொல்றது அப்படின்னு நாரதர் கேட்க, அப்ப சொல்றார் நாராயணர், ஒரே ஒரு வேலை தான் கொடுத்தேன், எண்ணெய் கிண்ணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நீ மூ உலகையும் சிந்தாம சுத்திட்டு வான்னு தான் சொன்னேன். நீ அதுலேயே என் நாமத்தை மறந்துட்டியே. ஒரு ஏழை விவசாயி தன்னையும் காத்து கொண்டு தன் குடும்பத்தையும் காத்து கொண்டு அன்றாடம் வருமானத்தையும் ஈட்ட வேண்டும், அவன் குழந்தைகளையும் பார்க்க வேண்டும், மனைவியையும் பார்க்க வேண்டும், விவசாயமும் செய்ய வேண்டும். அவனுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் உழைப்பு உண்டு. அப்படி இருக்கும் போதும் ஒரு நாளைக்கு 3 வேளை என இடைவிடாது காலையும் மதியமும் இரவும் என்னை இடைவிடாது நாராயணா நாராயணான்னு சொல்றார். அப்போ அவருடைய பக்தி எப்படிப்பட்டது அப்படின்னு நாராயணர் கேட்க, நாரதருக்கோ அப்பொழுதுதான் பக்தியின் சிறப்பு புரிந்தது. அப்போ இந்த இடத்துல பக்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கணும்? எப்பவுமே நான் தான் இறை பக்தியில் சிறந்தவன் அப்படிங்கிற தலைக்கணம் இல்லாம இருந்துட்டோம் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையில இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூரணமா இருக்கும். நான் சிறந்தவன் அப்படிங்கிற எண்ணம், நான் என்ற அகம்பாவம் எப்பொழுது நமக்குள் உருவாகிறதோ அப்பொழுதே நாம் தோற்றுவிட்டோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இன்னைக்கு இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.